Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது அதற்கு நிச்சயமாக முடிவு உண்டு. ஏனென்றால் கர்த்தர் நம் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் அதிகமாக பார்க்கின்றார். அவர் அநேகருக்கு அன்று விசுவாசத்தின் நிமித்தமாய் பல அற்புதங்களை செய்த கர்த்தர் இன்றும் கூட நம் மத்தியிலே ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம் வாழ்விலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் செய்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக அதிசயங்களுக்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த நாளிலே எங்களுக்கு நீர் இறங்கி உதவி செய்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் சொன்ன இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் நம்பிக்கையை வர்த்திக்க பண்ணுவதற்காக நன்றி கூறுகிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரையே சார்ந்து வாழும் பொழுது நம் விண்ணப்பங்களை வேண்டுதல்களை அவர் கேட்டு நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். அவரையே சார்ந்து வாழ்ந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் நம்பிக்கையை நீர் வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி அப்பா. எங்கள் விசுவாசத்தை முழுமையாக உம்மீது வைக்கிறோம். எங்கள் வாழ்விலே இம்மட்டும் செய்த உதவிகளுக்கு நன்றி கர்த்தாவே, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி அப்பா. இனியும் நீர் எங்களை காத்து வழிநடத்த போவதற்காக முன்கூட்டியே நன்றி கூறுகிறோம். எங்கள் நம்பிக்கையை இன்னும் அதிகரிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் கர்த்தாவே மேன்மைப்படுத்துவீராக. இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.